சூப்பர் ஸ்டார், உலகம் சூப்பர் ஸ்டார், ஏ தலைவர் சூப்பர் ஸ்டார், ஏ தலைவர் சூப்பர் ஸ்டார், ஏ தலைவர் சூப்பர் ஸ்டார், தலைவா தலைவா தலைவா, வாழ்க வாழ்க தலைவா, வாழ்க தலைவா.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் பொங்கலை முன்னிட்டு ரஜினியின் பிறந்தநாள் விழா, பொங்கல் தின விழா, திரைப்படத்துறையில் ரஜினி நடிகராக 50வது ஆண்டு அடியெடுத்து வைக்கும் பொன்விழா என முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவின் போது ஐக்கிய அரபு அமீரக இணைச் செயலாளர் பாலனின் உதவியில் 2 லட்சம் ரூபாய் செலவில் நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. கும்பகோணம் சாக்கோட்டை பகுதியில் உள்ள ஏழை எளிய ரஜினிகாந்த் மன்றத்தைச் சேர்ந்த குடும்பத்தினருக்கு அரிசி, மளிகை தொகுப்பு மற்றும் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டன. மேலும் ரஜினி ரசிகராக மறைந்த மணிகண்டனின் மகனுக்கு 20,000 ரூபாய் மதிப்புள்ள காது கேட்கும் கருவி உள்ளிட்ட நலத்திட்டங்களும் வழங்கப்பட்டது. விழாவிற்கு ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றத்தை சார்ந்த PRV Ravi, Vasu theatre Saravanan, Rajini Suresh, Saminathan, Ramalingam உட்பட பலர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ரஜினிகாந்த் நற்பணி மன்ற மாநகர இணைச் செயலாளர் ரமேஷ், சாக்கோட்டை ராஜேஷ் செய்திருந்தனர்.